மலையாறு கூறு எழ வேல் வாங்கினானை வணங்கி, அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ; நும்மை நேடி வரும் தொலையா வழிக்குப் பொதி சோறும் உற்ற துணையும் கண்டீர்; இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே! சிகராத்ரி கூறிட்ட வேலும் செஞ்சேவலும் செந்தமிழால் பகர் ஆர்வம் ஈ; பணி பாச சங்க்ராம! பணா மகுட நிகராட்சம பட்ச பட்சிதுரங்க! ந்ருப குமாரா! குக! ராட்சச பட்ச விட்சோப தீர! குண துங்கனே! வேட்டிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் பாடிக் கசிந்து உள்ள போதே கொடாதவர், பாதகத்தால் தேடிப் புதைத்து, திருட்டில் கொடுத்து, திகைத்து இளைத்து, வாடிக் கிலேசித்து, வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே! சாகைக்கு மீண்டு பிறக்கைக்கும் அன்றித் தளர்ந்தவர்க்கு ஒன்று ஈகைக்கு எனை விதித்தாயிலையே! இலங்காபுரிக்குப் போகைக்கு நீ வழி காட்டு என்று போய்க் கடல் தீ கொழுந்த வாகைச் சிலை வளைத்தோன் மருகா! மயில் வாகனனே! ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரம ஆனந்தத்தே தேங்கார்; நினைப்பும் மறப்பும் அறார், தினைப் போதளவும் ஓங்காரத்து உள் ஒளிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார், தொழும்பு செய்யார், என் செய்வார் யம தூதருக்கே! கிழியும்படி அடல் குன்று எறிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர்; எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்படக் கூற்றுவன் ஊர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே! பொருபிடியும் களிறும் விளையாடும் புனசிறுமான் தருபிடி காவல! சண்முகவா! எனச் சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. நெற்றாப் பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீல வள்ளி முற்றா தனத்திற்கு இனிய பிரான், இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்க்ராம வேலும் பட விழியால் செற்றார்க்கு இனியவன் தேவேந்திர லோக சிகாமணியே.
பொங்கார வேளையில் வேலை விட்டோன் அருள்போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர்போம் அத்தனி வழிக்கே. சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் தொண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்தி கிலேசமும் காய கிலேசமும் போக்குதற்கே.